செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் அருகே மக்களுடன் முதல்வர் திட்டத்தை விசிக எம்எல்ஏ பனையூர் பாபு தொடங்கி வைத்தார். திருவாத்தூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் பாரதி பாபு, லத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சாந்தி ராமச்சந்திரன், ஒன்றிய குழு உறுப்பினர் சுஜாதா பாபு ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு பங்கேற்று மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சித்ரா ராஜேந்திரன், இளைஞரணி அமைப்பாளர் KSR Karthik, Lathur ஊராட்சி மன்ற தலைவர் குமாரி நாகராஜன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், சித்தாமூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா மதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் நாகப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி ஒன்றியத்துடைய தலைவர் பாரதி பாபு அவர்களே, பிடிஓ கௌரி அவர்களே, எஸ்ஆர் கார்த்திக் அவர்களே, ராணி பாண்டுரங்கன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, ஜெய்சங்கர் அவர்களே, தலைவர் ரங்கநாதன் அவர்களே, கமலக்கண்ணன் அவர்களே, தேவன் அவர்களே, சுந்தரி ஜனார்த்தன் அவர்களே, மேகநாதன் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, விஜய் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே மற்றும் இங்கே எந்த நம்பிக்கையில் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற எல்லா மனுக்களையும் 100% தகுதி வாய்ந்த மனுக்களை கண்டிப்பாக அந்த மனுக்களை தீர்வு காணப்படும் என்பதற்கு உறுதியளிக்கிறோம். அதே போல மக்களுடன் முதல்வர் என்ற இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களில் இது ஒரு மகத்தான திட்டம்.